கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா?
இல்லை, வீசியாச்சு. இல்லை, இல்லை, வீசியாச்சு.
சரி கருப்பசாமி மறுபடி erode வச்சு.
கொஞ்சம் ஒதுங்கிக்கோ.
erode
erode ஒதுங்குமா, ஒதுங்குமா, வந்தம்மா ஒதுங்குமா, தடை மட்டும் இருக்குமா.
erode erode.
கவுந்தப்பாடி கூப்பிடுவோம், கறி வீசியாச்சு, ஒதுங்கி நின்றுங்க.
கருப்பசாமி
என்னோட யோசனை பண்ண அப்புறம் எப்படி இருக்கு?
நீ ஈரோடா, நீ ஈரோடா, ரெண்டு பேரும் காலில் விழு.
அதான் சோளம் போடாதீங்க, வேண்டாம் வேண்டாம், சோளம் வேண்டாம், சோளம் ஒன்றும் போடக்கூடாது.
கருப்பசாமி அப்படியாப்பா? சரி, இதுல வந்து வக்கீல் தொழில் பண்றது யாருப்பா அப்படின்னா காலில் விழு.
பாதை தொடாதீங்க. என்ன கொஞ்சம் பக்கத்தில் நில்லுங்க.
கருப்பசாமி எல்லா பிரச்சனையும் நான் ஓடி போய் பார்த்தா என்னோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு கேள்விக்குறியா இருக்கு, இருக்கா இல்லையா? அதனால கருப்பசாமி இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியாம இப்போ நான் வந்து என்னோட தாய் வீட்டில் இருக்கேன், இருக்கமா இல்லையா? அதனால உனக்கு நிம்மதியான தொழில் அவனை அப்படின்னு போய் பார்த்தா வேலையெல்லாம் நல்ல வேலையை உனக்கு கொடுத்துருக்கேன். ஆனா வாழ்க்கையில வந்து இப்போ கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஒண்ணு வேண்டாங்குது, ஒண்ணு வேணுங்குது. இப்போ நீ சேர்ந்து வாழணுமா? சரி, என்னோட ஆலயத்தை மட்டும் மாலை அங்கே வச்சுட்டு என்னோட ஆலயத்தை போய் ஒரு சுத்தி சுத்திட்டு ஓடு. என் கணவன் வேணாம் அப்படின்ற, அதானே நீ சேர்ந்து வாழணுன்ற. நான் கருப்பசாமி உனக்கு சேர்த்து வாழ வச்சு கொடுத்தா போதும்ல. எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு வாங்கிட்டு வந்த மாதிரியே மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. அடுத்த ஒரு 3 மாசத்துக்குள்ள அது வரைக்கும் நீ எந்த கான்டாக்டுமே வச்சுக்க வேண்டாம்.
பையனை காணோம்.
அப்படியா?
என் பையனை காட்டாம போயிடுவாங்க.
சரி, வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பொறுமையா இரு, சரியா? அடுத்த ஒரு 30 நாள்ல நீ நினைச்ச மாதிரி உனக்கு வந்து அவனே உனக்கு கூப்பிட்டு பையனையும் பாரு, நம்ம ஏதோ தெரிஞ்சு தெரியாம நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் சேர்ந்து வாழலாம்னு கருப்பசாமி உனக்கு சேர்த்து வாழ வச்சா போதும் இல்ல, நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு மாலை பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்து அடுத்த ஒரே ஒரு 30 நாள் உனக்கு தேடி அமைச்சு தரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, அப்படியா? சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் அன்னூர் வச்சு.
அன்னூர் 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 அடியாங்க, அன்னூர்காரெல்லாம் வாங்க,
கருப்பசாமி எனக்கு என்னோட கோரிக்கை முடிஞ்சிருச்சுப்பா.
அன்னூர்காரெல்லாம் வாங்க.
இன்னொரு கோரிக்கை இருக்குது. நான் கேட்ட பேப்பர் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுத்தேனா இல்லையா? அப்படின்னா காலைல விழு. அதனால கருப்பசாமி நீ நினைச்ச மாதிரி
கொஞ்சம் தள்ளி நில்லு,
சரிப்பா, நீ வந்து அந்த பேப்பர் வந்து எல்லா பக்கம் தொடாவனா கிடைக்கல. அதே மாதிரி உனக்கு டாக்குமெண்ட் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தனுல்ல, அதே போல உனக்கு நீ நினைச்ச மாதிரி அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்து அந்த பங்கையும் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் கருப்பசாமி இன்னொன்று நான் கேட்குறேன், அதுக்கப்புறம் நீ செஞ்சா போதும், சரியா?
மேலே தூக்கி போய் தொடங்க.
அதே போல் எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு 3 புல்லு, எனக்கு 3 பாதத்தில் விழுகிற மாதிரி மாலை, எனக்கு சுருட்டு வாங்கிட்டு வந்துரு உனக்கு இந்த டாக்குமெண்ட் வாங்கி கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு கொடுத்து நீ நினைச்ச மாதிரி கருப்பசாமி அதில் பங்கும் வர வச்சு கொடுத்து நீ நினைச்ச மாதிரி உனக்கு உருவாக்குனதுக்கப்புறம் நான் கேட்டது நீ செய்வில்லை, நான் அதே மாதிரி கருப்பை அமைச்சு தரேன்.
ஏ அப்படியே.